அன்பான மக்களே, நம்மளோட விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறமா வந்து காவேரி பயங்கரமாக ஷாக்காகிறாங்க. என்னடா நம்மக்கிட்ட கோமா வந்து பேசினாரே, வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாரே, இப்போ வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆச்சரியமாக வந்து காவேரி வந்து பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டில் இருக்கிற யாருமே வந்து ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க. என்ன பேசுகிறது எது பேசுகிறதுன்னு தெரியாமல். அந்த இடத்துல வந்து பாட்டி வந்து வாப்பா உள்ளே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ வந்து விஜய் வந்து இருக்கட்டும் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எதுவுமே பேச மாட்டார் விஜய். அதுக்கப்புறமா வந்து குமரன் போய் கையை பிடிச்சி கூப்பிட்டு வருவார். வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தோடனே வந்து காவேரியே கங்கா வந்து கூப்பிடுவாங்க. காவேரி விஜய் வந்திருக்காரு வா அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் வெளியில் வந்துடுவாங்க. வெளியில் வந்தோடனே வந்து சாரதா வந்து வழக்கம் போல் அவங்க நிறைய விஷயங்கள் வந்து கேள்வி கேட்பாங்க. கேட்கும்போது விஜய் வந்து எதுவுமே பேச மாட்டார், அமைதியாக இருப்பார். அந்த அக்ரிமெண்ட்டை பற்றி குழந்தைய பற்றி நிறைய சாரதா வந்து பேசும். அப்பயும் அமைதியாக இருப்பார். நீங்கள் அப்போ வந்து விஜய் வந்து லாஸ்ட்டில் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் பழசெல்லாம் விட்டுருங்க, நான் இப்போ எந்த மாதிரி நிலமையில் இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். சொன்னோன்னே வந்து இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கும் சாரதா. அதுக்கப்புறமா வந்து காவேரி என்னோடய மனைவியை நான் என் மனசார ஏற்றுக்கிட்டு தான் அப்புறம் தான் எல்லாமே நடந்தது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லும்போது வந்து அப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே பாட்டி சொல்லிடுவாங்க. சொன்னோன்னே வந்து வீட்டுக்கு வராரு. நாளைக்கு எபிசோடு தான் பயங்கரமாக இருக்குங்க, செம்மையாக போயிட்டுருக்கு. நாளைக்கு வீட்டுக்கு வந்து பாட்டிக்கிட்டே வந்து பயங்கரமாக பேசுகிறாரு. எல்லாமே முதுகில் குத்துறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கோவப்படுறாரு விஜய். தாத்தாவுக்கு அப்போ தான் தெரிய வருது, என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்பா வந்து தாத்தா, ஆமாம் தாத்தா, எல்லாருமே என்னை வந்து ஏமாத்துறாங்க, எல்லாருமே வந்து என்னை முதுகில் குத்துறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அந்த இடத்துல தான் பயங்கரமாக இருக்கும். நாளைக்கு தாங்க தரமான சம்பவம் இருக்குது, சூப்பர் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவ்வளோ அல்டிமேட்டாக வந்து மகாநதி போயிட்டுருக்கு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே வந்து நடக்குது. விஜய் வந்து கண்டிப்பாக வருவார் அப்படின்னு நம்ம நினச்சோம். அது மாதிரி கண்டிப்பாக வந்து வந்துட்டார். காவேரிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துட்டாரு அப்படின்னு தான்.